நயன்தாரா மற்றும் தனுஷ் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அதிகமாக பேசப்பட்டு இருக்கு. இந்த நிலையில நேற்றைய தினம் நயன்தாரா டெல்லிக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் என்ன செஞ்சாங்க, எதற்காக அங்க போனாங்க அப்படிங்கிற நிறைய தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கு. குறிப்பாக இந்த வீடியோ அவருடைய ரசிகர்களாலையும் தனுஷுடைய ரசிகர்களாலையும் அதிகமாக பகிரப்பட்டு வருது. நயன்தாரா விக்னேஷ் சிவனுடைய திருமண ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகி இருந்தது. நயன்தாராவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற ஆவணப்படத்தை ரிலீஸ் செஞ்சிருந்தாங்க. அதுல தன்னுடைய வாழ்க்கையில vignesh Sivan வர காரணமாக இருந்த நானும் ரவுடிதான் பாடல்கள் காட்சியை பயன்படுத்த தனுஷ் அனுமதிக்கவில்லைன்னு சொல்லப்படுது. இதையடுத்து இசை வெளியீட்டு விழா மேடையில நடிப்பது போல தனுஷ் நிஜத்துல இல்ல, அவருக்கு பெரிய மனசே இல்ல, எங்கள் மீதான தனிப்பட்ட விரோதத்தை தான் தனுஷ் இப்படி வழிகாட்டுறார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல எங்களுடைய ஆவணப்பட ட்ரெய்லரை பார்த்து 10 கோடி கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியது அதிர்ச்சி அளிக்கிறது. இதிலிருந்தே உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு தெரியுது. உலகத்துக்காக மாஸ்க் போட்டு நடிச்சிட்டு இருக்காரு தனுஷ். படத்தை பத்தி தனுஷ் சொன்ன மோசமான விஷயங்களை நான் இன்னும் மறக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு பொய் கதையை உருவாக்கி அடுத்த இசை வெளியீட்டு விழாவுல சொல்லுவீங்க, ஆனா கடவுள் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய அறிக்கையை நயன்தாரா வெளியிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து ஸ்ருதிஹாசன், நஸ்ரியா உள்ளிட்ட சில நடிகைகள் நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலையில தனுஷுக்கும் தற்போது ஆதரவு குவிந்து வருகிறது. நயன்தாராவும் தனுஷும் நண்பர்கள் என நினைத்தா இப்படி விளாசி இருக்காரே, அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்லாம் ரசிகர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. 2015ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன naanum rowdy dhan படத்தை தனுஷ் தயாரிச்சிருந்தாரு. படத்தினுடைய பட்ஜெட் எகிரியதால vignesh Sivan மீது அவருக்கு அதிருப்தி ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதையடுத்து naanum rowdy dhan படத்துக்காக நயன்தாராவுக்கு விருது கிடைத்தது. விருதை பெற்ற நயன்தாராவோ இந்த படத்தில் என் நடிப்பு தனுஷுக்கு பிடிக்கவில்லை, சாரி தனுஷ், உங்களை அதிருப்தி அடைய செய்ததற்கு அப்படின்னு தெரிவித்திருந்தார். அதை கேட்ட தனுஷும் அரங்கில் இருந்தவர்களும் சிரிச்சாங்க. அந்த வீடியோவையும் ரசிகர்கள் இப்போ ஷேர் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இங்க வரைக்கும் தொடர்ந்து வருவதாக அவருடைய ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இத்தனை வருடங்களாக சினிமாவில் உழைத்திருக்கக்கூடிய ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிருக்கலாம் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த நிலையில நேற்றைய தினம் டெல்லியில் இருக்கக்கூடிய குதுப்மினாருக்கு தன்னுடைய 2 மகன்களோடு நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் சென்றிருந்தாங்க. அங்கு ரசிகர்கள் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்ததை பார்க்க முடியுது. அவங்க நடந்து போற இடம் ஃபுல்லா அவங்கள சுத்தி குழுமி நின்று கூட்டமாக நின்று செல்ஃபி எடுத்து அவரை கொண்டாடக்கூடிய காட்சிகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.